ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல கல்யாண வீட்டு ஸ்டைலில் ஒரு அட்டகாசமான மஷ்ரூம் பிரியாணிங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் கொஞ்சம் கூட குழையாமல் உதிரி உதிரியான mushroom briyani இது. 3 பேர் இருக்கிற வீட்டில் ஒரு வேளைக்கு தாராளமாக தட்டுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணிக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு இஞ்சியும் ஒரு 10 பல் சின்ன பூண்டும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இந்த பேஸ்ட் ரொம்பவே பிரியாணிக்கு எடுத்து கொடுக்குங்க. கூடவே கொஞ்சோண்டு புதினா இலைகளும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இது கூடவே 10 போல் சின்ன வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த பேஸ்டெல்லாம் அரைச்சி செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க பிரியாணி. கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பும் கொஞ்சோண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க இதோட ஸ்பைசிஸே. அதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலைகள் சேர்த்து இந்த பேஸ்ட்டை தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த வெங்காய பூண்டில் இருக்கிற தண்ணியே போதுங்க. பாருங்கள், இந்தளவு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்குங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்தளவு இருந்தால் போதும். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு 3.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. அது கூடவே பெரிய ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட நெய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் உருகுனதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை 2 சேர்த்துக்குங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்குங்க. பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் இந்தளவு வதங்கினதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய் லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்தளவு கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நாம் இந்த எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. இந்த டைமில் எண்ணெயில் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்கும்போது பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாக வருங்க. பாருங்கள், லைட்டாக வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட், அதை இது கூட சேர்த்துக்குங்க. இந்த பேஸ்ட் பிரியாணிக்கு நல்லா எடுத்து கொடுக்குங்க. பிரியாணியோட டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக வரும். இதையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரட்டும். லைட்டாக மூடி போட்டு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த பேஸ்ட்டோட பச்சை வாசம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடுங்க. பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துருச்சு. இதுக்கப்புறம் பெரிய சைஸ் தக்காளி ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. அது கூடவே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி பழம் நல்லா வதங்கி வரட்டும். 2 நிமிஷம் மூடி போட்டு விட்டிங்கன்னா தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், தக்காளி பழம் சூப்பராக வதங்கி எண்ணெயும் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிரியாணியோட கிரேவி அவ்வளோ வாசமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நல்லா கெட்டி தயிர், புளிக்காத தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. தயிர் சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக அரிசி வெந்து வருங்க.
இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. அது கூடவே மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நான் 200 கிராம் மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்குறேங்க. நான் எடுத்த அரிசியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 300 கிராம். அதுக்கு 200 கிராம் மஷ்ரூம் போட்டால் டேஸ்ட் பக்காவாக சூப்பராக வருங்க. மஷ்ரூம் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக வதக்கி விடுங்க. மஷ்ரூமில் தண்ணி நல்லா விடுங்க. அதனால் லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா மஷ்ரூம் ஓரளவு குக்காகி தண்ணி நல்லா விட்டு வருங்க. பாருங்கள், மஷ்ரூமில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. இந்த தண்ணியை மைனஸ் பண்ணிட்டு தான் நம்ம அரிசிக்கு தண்ணி சேர்க்கணுங்க. இந்த தண்ணியை அப்படியே சேர்த்திங்கன்னா அரிசி குழஞ்சி போயிடும், பிரியாணி டேஸ்ட் வராது. நான் இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அரிசி ஊற வச்சுருந்தேங்க. அதுக்கு 2.25 டம்ளர் தண்ணி அளவாக இருக்கும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. நான் கூட அரை டம்ளர் அரிசி எடுத்தங்கனால 2.25 டம்ளர் தண்ணி விடுறேங்க. மிக்சி ஜாரில் அரைச்சமிள பேஸ்ட் அதையும் இது கூட சேர்த்து 2.25 டம்ளர் தண்ணி விட்டாச்சுங்க. தண்ணி கரெக்டாக விட்டுக்குங்க. நம்ம விசில் விடுறதுனால தண்ணி கரெக்டாக விட்டால் தான் பிரியாணி குழையாமல் வரும். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பத்தில் செக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாஸ்மதி அரிசி வந்து நான் ஏற்கனவே சொன்ன டம்ளரில் 1.5 டம்ளர் அரை மணி நேரம் வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேங்க. அதை இந்த டைமில் சேர்த்துக்குங்க. நீங்கள் குக்கரில் பிரியாணி செய்கிறதா இருந்தால் அரிசி ஊற வைக்கிற டைமிங், அதாவது அரை மணி நேரம் ஊறினா போதுங்க. அதுக்கப்புறம் தண்ணி கரெக்டாக விட்டுக்குங்க. அரை டம்ளர் தண்ணி எச்சா போனாலும் சாதம் குழஞ்சிரும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு அரிசியும் தண்ணியும் ஒரே ஈக்குவலாக வந்துடுச்சுங்க. இந்த டைமில் கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலைகளும் புதினா இலைகளும் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட mushroom briyani மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம இதுக்கப்புறம் மூடி போட்டு விசில் விட்டுடலாம். விசில் வந்து கரெக்டாக தண்ணி ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா 2 விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சாதம் கொஞ்சம் கூட உடையாமல் சூப்பரான கல்யாண ஸ்டைல் mushroom briyani வீட்லேயே உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதம் பாருங்கள், கொஞ்சம் கூட குழையவே இல்லை. நல்லா உதிரி உதிரியான பஞ்சு போல் அரிசி நல்லா வெந்திருக்குங்க. இதே ஸ்டைலில் நீங்கள் mushroom briyani தவிர சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, முட்டை பிரியாணி, ப்ரான் பிரியாணி அதுவும் செஞ்சு பாருங்கள். அதுவும் சூப்பராக அட்டகாசமான டேஸ்ட்டில் வரும். 3 பேர்த்துக்கு ஒரு வேளைக்கு சூப்பரான mushroom briyani, அதுவும் கல்யாண வீட்டு ஸ்டைலில் குக்கர்லேயே உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பஞ்சு போல் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே ஸ்டைலில் mushroom briyani ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்குங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.